Ayyanar Thunai சீரியல்ல இன்னிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப வானதி நம்ம Pandian ஓட சண்டை போட்டதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் நம்ம Pandian உம் ஃபீல் பண்றாப்ல. நம்ம Pandian வானதிக்கு ஃபோனே பண்ண ஆரம்பிச்சிடுறாப்ல. ஆனா வானதி ஃபோனை எடுக்கவே இல்லை. இதுக்கப்புறம் Pandian மறுபடியும் ஃபோன் பண்ணவே இல்லை. மறுபடியும் வானதி ஃபோனை போட்டு, நான் ஃபோனை எடுக்கலனா நீ ஃபோனை பண்ண மாட்டியா மறுபடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப கோவமாக திட்ட ஆரம்பிக்கிறாப்புல. எதுக்காக என்னைய செல்ஃபிஷ்னு சொன்ன, அதுக்கு முதல்ல மன்னிப்பு கேளு அப்படின்னு வானதி வந்து பார்த்தீங்கன்னா Pandian கிட்ட கேட்க, Pandian இருந்துக்கிட்டு முடியவே முடியாது, உனக்கு எங்கள் அண்ணனோட கல்யாணம் நடந்தால் போதும், நம்ம கல்யாணம் நடந்துரும்னு அண்ணனோட வாழ்க்கையை பற்றி நீ யோசிக்காமல் செல்பிஸ்தனமாக நீ முடிவு எடுக்கிற, அதனால தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்ல, நான்லாம் ஒன்றும் அப்படி சொல்லலை அப்படிங்கிற மாதிரி வானதி சொல்ல, இப்படி ரெண்டு பேருக்குமே சண்டை நடக்குது. இது வெளியில் உக்காந்துருக்கிற வானதியோட அண்ணன் கேட்டுட்டு பயங்கர சந்தோஷத்தில் குசி ஆயிடுறாப்புல. அதுக்கப்புறம் Pandian ஃபோனை கட் பண்ணிடுறாப்புல. வானதியோட அண்ணன் வந்து, நாங்களாம் உன்னை பிரிக்கவே தேவையில்லையாட்டுக்கு, எப்படியும் நீனே பிரிஞ்சிருவியாட்டுக்கு, இன்னும் ஒரு மாதம் தாங்குமா உங்களோட காதலு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் கிண்டல் பண்ண வானதிக்கு இன்னும் வெறுப்பாகுது. இந்த பக்கம் நம்ம Chozhan ஐ அழைச்சிக்கிட்டு நம்ம Nila வந்து ஷாப்பிங் போயிருக்கிறாங்க. வீட்டுக்கு தேவையான மல்லிகை ஜாமான், பாத்திரம் எல்லாத்தையுமே வாங்குறாங்க. பாத்திரம்லாம் வீட்டில் இருக்கே, எதுக்காக வாங்குறீங்க அப்படின்னு Chozhan கேட்க, அதுக்கு பேரெல்லாம் பாத்திரமா, வலிஞ்சி நெளிஞ்சிலாம் கிடக்குது, அதை போய் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையுமே வாங்கிட்டு அதுக்கு நம்ம நிலாவே பே பண்ணுறாங்க. அவங்களுக்கு சம்பளம் போட்டாங்களாட்டுக்கு. சம்பளம் வந்ததை உடனே இதை வாங்கணும்னு ஏற்கனவே பிளான் பண்ணியிருந்தேன், அதான் வாங்குறேன். அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு இப்போ இன்னொரு பொண்ணு வேறையா வருது, அந்த பொண்ணு எப்படி நினைக்கும்னு தெரியாது இல்லையா, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன், ஆனால் அந்த பொண்ணு அட்ஜஸ்ட் பண்ணிக்குமான்னு தெரியலல்ல அப்படின்னு சொல்லி எல்லா ஜாமானும் வாங்கிக்கிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே வீட்டுக்கு போன உடனே எதுக்காக இதெல்லாம் வாங்கியிருக்க அப்படின்னு கேட்குறப்ப, இங்கே இருக்கிறதுக்கு பேரெல்லாம் பாத்திரமா, முதல்ல இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு அந்த இதெல்லாம் தூக்கி போடணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி கிச்சனில் போயிட்டு எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் என்ன ஒரு கூத்து அப்படின்னா, எல்லா வேலையுமே நம்ம Chozhan ஐயே வாங்குறாங்க நம்ம Nila, மற்றவங்க யாருமே வேலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. Nila சொல்லிட்டாலே அப்படின்னு நம்ம Chozhan உம் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் வானதி மறுபடியும் நம்ம Pandian உக்கு ஃபோன் பண்ணி, எதுக்காக ஃபோனை வச்ச அப்படின்னு சொல்லிட்டு எனக்கிட்ட சாரி கேளு அப்படின்னு மறுபடியும் வானதி ஆரம்பிக்க, Pandian முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.